எலக்ட்ரிக் கார்களை தேர்வு செய்யும் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மகேந்திரா கார் நிறுவனம் தங்களது எலக்ட்ரிக் கார்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. மகேந்திரா கார் நிறுவனத்தின் கிளை கோவை ஹோப்ஸ் பகுதியில் சிஏஐ ஆட்டோ இன்டீரியர்ஸ் என்னும் பெயரில் செயல்பட்டு வருகிறது. இங்கு மகேந்திரா நிறுவனத்தின் கார்கள் விற்பனையகம் மற்றும் பழுது நீக்கும் மையமும் செயல்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட மகேந்திரா நிறுவனம் தற்பொழுது நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் தங்களது கிளைகளை கொண்டு லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறது. இந்நிலையில் வளர்ந்து வரும் நாடுகளின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் மின்சார எரிசக்தி வாகனங்களை அறிமுகம் செய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து மகேந்திரா நிறுவனம் தங்களது நிறுவனத்தில் உருவான எலக்ட்ரிக் எக்ஸ் யூ வி கார்களை அறிமுகம் செய்தது. இதனை சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கோவை கிழக்கு வட்டார போக்குவரத்து துறை அலுவலர் பாலமுருகன் மற்றும் ரஜினி வரதராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு கார்களை அறிமுகம் செய்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சிஏஐ மகேந்திரா நிறுவனத்தின் பொது மேலாளர் சுரேஷ், கிளை மேலாளர் சுதீஷ் ஆகியோர் அறிமுகம் செய்யப்பட்ட electric X E V nine E மற்றும் பிஇ சிக்ஸ் மாடல்களை துவக்கி வைத்து வாடிக்கையாளர்களுக்கு காட்சிப்படுத்தினர். மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பொது மேலாளர் சுரேஷ் கூறும்போது, இன்று அறிமுகம் செய்யப்பட்ட எலக்ட்ரிக் கார்களின் முன்பதிவு பிப்ரவரி பதினான்காம் தேதி இக்கிளையில் நடைபெற உள்ளது. மார்ச் மாதங்களில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட உள்ளது என தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது மகேந்திராவின் எலக்ட்ரிக் ஒரிஜின் எஸ்யூவி. இன்றைக்கு பிப்ரவரி ஏழாம் தேதி மகேந்திரா சிஇயில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலைசேஷனாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள். ஒரு சார்ஜுக்கு ஐநூறு கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஒரு வெஹிக்கிள். லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குற வெஹிக்கிள் இது. பதினஞ்சு வருஷம் அதோட லைஃப் டைம் வாரண்டி கொடுத்து நம்ம வெஹிக்கிள் வந்து ஆன் ரோடு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறோம். மக்களிடையே நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருந்த ஒரு வெஹிக்கிள். பல வருடம் ஆர்என்டிக்கு அப்புறமா இது வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நிறைய இன்ஜினியர்ஸ் மகேந்திராலேருந்து இதை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. வேரியஸ் லெவல் ஆர்என்டி லெவலும் இதை வந்து பண்ணியிருக்காங்க. உலக தரத்தில் வந்து இதை வெஹிக்கிள் வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணி ஆர்என்டி பண்ணி தான் இதை லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ மக்களாகிய நீங்கள் இதை நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ்க்காகவும் ஃபீல் பண்ணணும். ஆஹ் இதோட லுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோடைனமிக் டிசைனில் ஸ்போர்ட்டி லுக் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு லக்ஸூரியஸ்க்கான காரை ஒரு அஹ், லட்சக்கணக்கிலே இல்லாமல் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற இல்லாமல் இது வந்து ஒரு தேர்ட்டி லேக்ஸ் வெஹிக்கில் பட்ஜெட்டட் காராகவும் நம்ம இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு hi-fi cars, like luxury cars one two three லெவலில் கொடுக்க வேண்டிய கார்ஸை வந்து நம்ம வந்து மகேந்திரா வந்து அஹ்,